அண்ணே, உங்க உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் வைரமணி.
இப்ப இது இந்த கடை வந்து கரெக்டா எங்க இருக்குண்ணே?
இது தெற்காசி சிக்னல்ல இருக்கு கரெக்டா.
ஓகே, தெற்குவாச சிக்னல். கடை கடையோட பேருண்ணே?
பக்கத்துல என்ன சுகன்.
கடையோட பேர்?
இந்த கடையோட பேர் வந்து ரோஸ் கார்னர் புலவர் ஷாப்.
ஓகேண்ணே. நீங்க வந்து இப்ப வந்து மாலைகள் வந்து என்ன வகையான மாலைகள் நீங்க பண்றீங்க?
சம்மை மாலை, ரோஸ் மாலை, எதழ் மாலை, மாலை ஏ டு ஜெட்.
ஓகே, இந்த மாலையோட பேர் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து ரோஸ் மாலை பேர்.
ஓகே, அதுக்கு அடுத்தது?
இது சம்மைக்கு மாலை.
ஓகே, அதுக்கு
அது கடைசியில் உள்ளது மண்டை மாலை பேர்.
ஓகே. இப்ப இப்பெல்லாம் இப்ப மாலையோட சீசன் வந்து எந்தெந்த டைம்ண்ணே?
மாலையோட சீசன் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாசத்துல வந்து ரெண்டு மாசம் மட்டும் இருக்காது.
ஓகே
புரட்டாசி ஆடி மட்டும் எந்த இதுவுமே இருக்காது.
ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப இப்ப மேரேஜுக்கு வாங்குற மாலை ஒண்ணு இருக்கு, சாவுக்கு வாங்குற மாலை ஒண்ணு இருக்கு. வர்ற கஸ்டமர் எப்படி உங்ககிட்ட டீல் பண்றாங்க? எப்படி ஒரு மரியாதையோட பேசுறாங்களா?
வர்ற கஸ்டமர் கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி இது டெத்துக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
ஆ, ஓகே
டெத்துக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாலை எடுத்து கொடுப்போம்.
ஓகே.
மேரேஜுக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாலை எடுத்து கொடுப்போம்.
இப்ப டெத்துக்கான மாலைன்னா என்னண்ணே?
டெத்துக்கான மாலைலாம் இந்த கடைசியில் வந்து டெத்துக்கான மாலை.
ஓகே, இது வந்து டெத்துக்கான மாலை இது.
அந்த கடைசியில் வந்து டெத்துக்கு மட்டுமே
ஓகே, இது மித்தது ஃபுல்லா வந்து மேரேஜுக்கு இல்ல.
மேரேஜ், கோயில் குளத்துக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கு போடலாம்.
ஓகேண்ணே ஓகே. இப்போ வந்து என்னன்னா இப்ப வர்ற கஸ்டமர் வந்து இப்போ மாலையோட ரேட்டு பேசுறப்ப அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, நீங்க ஒரு ரேட்டு சொல்லுவீங்க.
அப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு இந்த மாலையை வந்து நூற்றம்பது ரூபா சொல்லுவோம்.
ஓகே,
நூற்றம்பது ரூபா சொல்லி அவங்க அவங்க வந்து நூற்றி நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடு, நூறுரூவாய்க்கு கொடுன்றுவாங்க.
இது பண்றதுக்கு எவ்வளவு நேரம்ண்ணே ஆகும்?
இது வந்து ரெண்டு செகண்டு ரெண்டு செகண்ட்
என்னன்னா புரியல. ரெண்டு செகண்ட்ல பண்ணிடுவீங்களா? இல்ல பண்ணிடுவீங்கன்னா எப்படி ஃபுல்லா அந்த எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான்.
ரெண்டு செகண்ட் தருங்களா?
கட கட ஓகே, புரியுது புரியுது புரியுது.
கேளுங்க,
இல்ல இல்ல, ஒரு மாலையை டோட்டலா முடிக்கிறதுக்கு நேரம் கேட்கிறேன்.
ரெண்டு செகண்டு
Okay, oh right right okay. ஏன்னா நேற்று நான் இன்டர்வியூ கொடுக்குறப்ப அவர் ஹாஃப் அன் அவர் ஆகும்னாரு.
அப்படி கிடையாது. ரெண்டு செகண்ட் ஹாஃப் அன் அவர் ஆகும்.
ஆ, ஓ ஓகே ஓகே.
அதுக்கும் தகுந்த மாலை இருக்கு. எல்லா மாலையும் ஹாஃப் அன் அவர் ஆகாது.
இதெல்லாம் எப்படின்னு இங்க மெயின்ல வாங்கிட்டு வந்துருவீங்களா? மாட்டுத்தாவணியில ஓசூர்ல இருந்து வந்துடும்.
இல்லை, நம்மளுக்கு வாடிக்கை ஒசூர்லேருந்து வந்துடும்.
Okay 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 okay.
ஒசூர்லேருந்து வாடிக்கை டெய்லி வந்துடும்.
இப்ப டெய்லினா எவ்வளவு எவ்வளவுக்குண்ணே வாங்குவீங்க?
டெய்லி அஞ்சு கிலோ ஐநூறுரூவா.
ஓ, அஞ்சு கிலோ. ஓகே ஓகே ஓகே.
ஐநூறு என்ன குவாலிட்டி வந்து அஞ்சு கிலோ ஐநூறுரூவா.
எல்லாமே அந்த ஒரு குவாலிட்டியான மாலை தான்.
என்ன விலை போனாலும் அந்த ஐநூறுரூவா தான்.
ஓ அப்படியா?
மார்க்கெட்டில் ரோஸ் அங்கே நூறு ஆயிரம் ரூபாய்க்கு கிலோ ஆயிரம் ரூபா போனாலும் எங்களுக்கு நூறு கிலோ நூறுரூவா தான். இங்கே
ஏன் அப்படி? நீங்க கண்டினியூவான கஸ்டமர் தான்.
கண்டினியூ வாடிக்கை வாங்கிட்டு இருந்தாலும் எங்களுக்கு மட்டும் இந்த
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஒரு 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 நாளைக்கு எத்தனை மாலைண்ணே போகுது?
நாளைக்கு குறைஞ்சது ஒரு நாற்பது மாலை ஐம்பது மாலைகிட்ட போகும் செல்ஸ் ஆகும்.
ஓகே ஓகே. கவர்மெண்ட் ஏதாவது பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கவர்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இப்படியே இந்த இதுலேயே இருக்க முடியல எங்களாலையும்.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
எங்களுக்காக சலுகை கிடைச்சினா நல்லாயிருக்கும்.
இப்போ உங்களுக்கு அடுத்த தலைமுறை இந்த ஃபீல்ட்ல இருக்காங்களா இல்ல வேற ஃபீல்ட்ல இருக்காங்களே?
இல்லை, நாங்களாம் எங்கள் அப்பா வந்து பூத்தொழில இருந்தார்.
ஓகே ஓகே, படிக்க வச்சிட்டீங்க.
அவருக்கு அடுத்து நான் வந்தேன். என் பிள்ளைங்களாம் படிக்க வச்சுட்டேன்.
ஓகே ஓகே ஓகே, சரி ரைட்.
ஆமாம், நான் என்னோட போட்டுன்னு விட்டுட்டேன் தொழில். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, கலெக்டர் வாங்குற சம்பளத்தை காட்டி நாங்கள் வாங்குறோம்.
ஆ, இல்ல அதுதான் இங்க வந்து படிப்புக்கு இன்னைக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சு.
உண்மைதான்.
சொல்லணும்.
Okay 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 okay
சம்பளம் நல்ல சம்பளம் தான் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே. ஆனா மரியாதை மட்டும்தான் பெருசா இல்லைன்றது.
மரியாதை இல்லைன்னு கிடையாது. அதாவது பூக்கடைக்காரனா வந்து ஒரு பொண்ணு குட்டி தரமாட்டாங்க.
ஆ புரியுது புரியுது.
ஒரு மேரேஜ் ஒரு பொண்ணு பார்க்க போனாலும் பூக்கடைக்காரனா நினைப்பாங்க.
இல்ல அதை தான் அதை தான் நான் சொல்றேன். ஏன்னா அவங்க அப்படியே யோசிப்பாங்க. ஆனா நல்ல ஒர்க்கருக்கு உழைப்புக்கு ஏத்தாப்புல சம்பளம் இங்க இருக்கு.
ஆமா, உழைப்புக்கு சம்பளம் இருக்கான நிறைய பேர் பூக்கடைக்காரன்றப்ப சீப்பா நினைப்பாங்க.
அதுதான் அதுதான். ஓகே ஓகே புரியுது
பூக்கடைக்காரனா அவனு இவனுக்கா பொண்ணு கொடுக்கா அப்படின்னு நினைப்பாங்க.
புரியுது புரியுது.
அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் இது நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியம், நல்ல பொழப்பு, கண்டினியூஸா அவ்வளோ இருக்கும்.
ஓகே ஓகே
நாங்களாம் லீவ் எடுத்தா தான் உண்டு. இந்த பொழப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து இப்போ ஒரு பஸ்ஸுக்கே காசு இல்லாமல் ஒரு ஊர்ல இருந்தாலும் ஒரு மாலை போட்டால் எங்களுக்கு நூறுரூவா கொடுத்துருவாங்க அந்த இடத்துல.
புரியுது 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 புரியுது
அந்த மாதிரி தொழில் இது. இந்த தொழில் வந்து எங்க போனாலும் எங்களுக்கு எங்களால் பொழைச்சிக்கிட முடியும்.
புரியுது.
இந்த தொழிலை வச்சு.
இது வந்து எப்படின்னா இப்ப சொந்த வீடு வாங்கிட்டீங்களாண்ணே?
இல்லை வாடகை உள்ள வாங்க.
வாடகை வீட்டுல. ஓகேண்ணே, எல்லாமே பாசிட்டிவா நடக்கும்ண்ணே. ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.